உ- உன்னை அதிசயங்களை காண காண பண்ணுவேன்.
பண்ணுவேன்.
நம்மளை பார்க்க வைப்பார். ஃபர்ஸ்ட் எப்படி ஃபர்ஸ்ட் பார்க்க வைப்பாரு? ஒரு நாள் ஆகார் நீரூற்றை கண்டுபிடித்தால், ஆபிரகாம் ஆட்டுக்கடாவை கண்டுபிடித்தால், மோசே மரிக்கவே போனாலும் கானானை கண்டுபிடித்து கானானை தன் கண்ணார கண்டான் என்று என் வேதம் சொல்லுகிறது. தாவீது ஒரு நாள் சாக போகிறான். அதற்கு முன்பாக சொல்லுகிறான், என் சிங்காசனத்தில் உட்காரத்தக்க ஒரு புருஷனை என் கண்கள் கண்டது என்று சொல்லும்படிக்கு தேவன் தாவீதினுடைய குமாரன் சிங்காசனத்தில் உட்காருவதை தாவீதின் கண்கள் காணும்படி செய்தார். ஒரு நாள் சிமியோன் என்ற மனுஷன் சொன்னான், சாக போகிற மனுஷன் சொன்னான், உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று தேவன் தனக்கு கிறிஸ்துவை குறித்து சொன்ன வார்த்தையை நான் கண்டேன் என்று சொல்லி சிமியோன் கிறிஸ்துவை காணும்படிக்கு தேவன் செய்தார். பவுல் ஒரு பேரொளியை காணும்படிக்கு தேவன் செய்தார். நான் சொல்லுவேன், இவைகளை எல்லாம் அவர்களாக பார்க்கவில்லை, அவர்கள் கண்கள் காணும்படிக்கு தேவன் அவர்கள் வாழ்க்கையில் கிரியை செய்தது மெய்யானால் உங்கள் வாழ்க்கையில் எதை சொன்னாரோ, எவைகளை வாக்காக கொடுத்தாரோ, எவைகளை தரிசனமாக தந்தாரோ, அவைகளை உங்கள் கண்கள் காண பண்ணுவார். நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு சொல்ல வேண்டும், I will see it. நான் பார்ப்பேன். யோபு சொன்னது போல சொல்ல வேண்டும், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களே அவரையும் காணும், அவர் சொன்னதையோ காணும். நான் காண்பேன், நான் காண்பேன், நான் காண்பேன்.